கலங்கத்தான் செய்கிறது விழிகள் கல்வி கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய பதிவு ஒரு வார இறுதி விடுமுறைக்கு பின் திங்கட்கிழமை காலை வகுப்பினுள் நுழைகிறார் ஆசிரியை சுமதி அவருக்கு ஒரு வழக்கம் இருந்தது அது வகுப்பறைக்குள் நுழைந்ததுமே மாணவர்களை பார்த்து லவ் யூ ஆல் என்று சொல்வதுதான் சொல்வது பொய் என்று அவருக்கே தெரியும் ஆம் அந்த வகுப்பிலுள்ள ஒரே ஒரு மாணவனை மட்டும் அவரால் நேசிக்க முடியவில்லை ஒழுங்காய் உடுத்தாத எதிலுமே ஒழுங்காய் இல்லாமல் சுட்டிக் காட்டுவதற்கு ஒரு சிறப்புத் தன்மையும் இல்லாத டெடி என்கிற தியோடர் அவனிடம் மட்டும் ஆசிரியை சுமதி நடந்து கொள்ளும் விதம் வித்தியாசமானது எந்த ஒரு தவறான விஷயத்திற்கும் அவனையே உதாரணம் காட்டினார் எந்த நல்ல விஷயத்திற்கும் அவனை நிராகரித்தார் அவ்வாண்டிற்கான காலாண்டு பரீட்சை வந்தது முன்னேற்ற அறிக்கைகள் வகுப்பாசிரியர்களிடமிருந்து தலைமை ஆசிரியரின் கையெழுத்துக்கு அனுப்பப்பட்டன ரிப்போர்ட்டுகளை பார்வையிட்டு கையொப்பமிட்டுக் கொண்டிருந்த தலைமை ஆசிரியர் ஆசிரியை சுமதிக்கு அழைப்பு விடுத்தார் அவர் வந்ததும் முன்னேற்ற அறிக்கை என்பது ஒரு பிள்ளையின் முன்னேற்றத்தை அறிவிக்க வேண்டும் தன் பிள்ளைக்கும் ஒரு எதிர்காலம் உண்டென்ற நம்பிக்கையை பெற்றோருக்கு தர வேண்டும் நீங்கள் எழுதியிருப்பதை பார்க்கும்போது பெற்றோர் அவன் மீது நம்பிக்கை இழந்துவிடுவார்கள் என்று தியோடரின் முன்னேற்ற அறிக்கையை சுட்டிக்காட்டிக் கூறினார் ஆசிரியை சுமதியோ என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது அவனைப் பற்றி எழுதுவதற்கு என்னிடம் ஒரு நல்ல விஷயம் கூட இல்லை என்றார் தலைமை ஆசிரியர் அலுவலக ஊழியர் ஒருவரிடம் தியோடரின் கடந்த கால முன்னேற்ற அறிக்கைகளை கொண்டு வந்து சுமதியிடம் கொடுக்குமாறு பணித்தார் அறிக்கைகள் கொண்டு வரப்பட்டன ஒவ்வொரு ஆண்டாய் விரித்துப் படுகிறார் சுமதி மூன்றாம் வகுப்பு அறிக்கையில் வகுப்பின் மிக திறமையான மாணவன் தியோடர் என இருந்ததைக் கண்டு தான் வாசித்ததை நம்ப முடியாமல் அதிர்ச்சி அடைந்தார் சுமதி நான்காம் வகுப்பு அறிக்கை சொன்னது தியோடரின் தாய் புற்று நோய் முற்றிய நிலையில் உள்ளார் அதனால் தியோடர் மீது முன்னர் போல அவரால் கவனம் செலுத்த முடியவில்லை அதன் விளைவு அவனிடம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது ஐந்தாம் ஆண்டின் அறிக்கை இவ்வாறு சொன்னது தியோடரின் தாயார் இறந்துவிட்டார் அவன் மேல் அக்கறை காட்டும் உறவு தேவைப்படுகிறது இல்லையேல் நாம் அந்த குழந்தையை இழந்துவிடுவோம் கண்களில் கண்ணீருடன் சுமதி தலைமை ஆசிரியரை பார்த்து என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்று ஒரு உறுதியோடு கூறினார் அடுத்த திங்கள் காலை ஆசிரியை சுமதி வகுப்புக்கு சென்று பிள்ளைகளை பார்த்து வழக்கம் போல் லவ் யூ ஆல் என்றார் இம்முறையும் தாம் பொய் சொல்கிறோம் என்று அவருக்கு தெரியும் ஏனென்றால் தற்போது மற்ற குழந்தைகளை விட டேடி எனும் தியோடர் மீது அவரது அன்பு அளவு கடந்திருந்தது தியோடருடன் தன் அணுகுமுறையை மாற்றிக்கொள்வதென்று அவர் தீர்மானித்திருந்தார் அதன் பின்னர் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் தியோடரின் பெயர் உச்சரிக்கப்பட்டது ஒவ்வொரு தவறான உதாரணங்களின் போதும் அவன் பெயர் கவனமாய் தவிர்க்கப்பட்டது அவ்வாண்டின் பள்ளி இறுதி நாள் வந்தது எல்லா மாணவர்களும் தம் ஆசிரியருக்கென பரிசுகள் கொண்டு வந்திருந்தார்கள் அவற்றிற்குள் ஒரு பெட்டி மட்டும் ஒரு பழைய செய்தித்தாளால் சுற்றப்பட்டிருந்தது ஆசிரியை சுமதிக்கு அதை பார்த்ததுமே அது இருந்துதான் வந்திருக்க வேண்டும் வேண்டுமென உள்ளுணர்வு சொல்லியது முதலில் அதையே பிரித்தார் பிரித்ததும் அதனுள் பாதி உபயோகித்த சென்ட் பாட்டில் ஒன்றும் சில கற்கள் கழன்று விழுந்த பிரேஸ்லெட் ஒன்றும் இருந்தது அந்த பொருள் தியோடருடையது என்று புரிந்து கொண்ட முழு வகுப்பறையுமே சிரித்தது ஒன்றுமே சொல்லாமல் ஆசிரியை சுமதி அந்த வாசனைத் திரவியத்தை தன் மீது பூசிக்கொண்டார் அந்த பிரேஸ்லெட்டை எடுத்து தன் கையில் அணிந்து கொண்டார் மெல்லியதாய் ஒரு புன்னகையுடன் தியோடர் சொன்னான் இப்போது உங்களிடம் என் தாயின் வாசம் வருகிறது இறக்கும் முன் அவர் இறுதியாய் வைத்திருந்த சென்ட் இதுதான் இந்த பிரேஸ்லெட் தான் வெட்டிக்குள் வைக்கும் முன் அவர் உடலில் இருந்து அகற்றப்பட்டது ஓராண்டு கழிந்தது ஆசிரியை சுமதி மேசையில் ஓர் கடிதம் கிடந்தது ஐ ஹாவ் சீன் ஃபியூ மோர் டீச்சர்ஸ் பட் யூ ஆர் த பெஸ்ட் டீச்சர் ஐ ஹவ் எவர் சீன் வித் லவ் டிடி ஒவ்வொரு ஆண்டு இறுதியிலும் ஒரு கடிதம் கிடைத்தது அதே வரிகளுடன் i have seen few more teachers but you are the best teacher i have ever seen with love teddy arndt hal palavayamai urundana arndt hal kadaya natarubbi yepuriyurndupunade asiri sumadi vopitirundar pala arndt kalin pinna ravar kura kadidamandi surundade kadidam dr theodora mrs sumathi i have seen many more people in my life you are the best teacher i have ever seen now i am going to get married i cannot dream of my marriage without your presence i'm your doctor தியோடோர் அத்துடன் போய் வர விமான டிக்கெட்டுகளும் இணைக்கப்பட்டிருந்தன ஆசிரியை சுமதிக்கு இருப்பு கொள்ளவில்லை அவரிடம் அந்த சென்ட் பாட்டில் தற்போது இல்லை பிரேஸ்லெட் இருந்தது அதை அணிந்து கொண்டு திருமணத்திற்கு புறப்பட்டார் அங்கு சென்று பின் இருக்கை ஒன்றில் அமர முற்பட்ட போது அங்கிருந்த ஊழியர்கள் அவரை எப்படியோ அடையாளம் கண்டுகொண்டு வரிசையில் இருந்த ஆசனம் ஒன்றை நோக்கி அழைத்து சென்றனர் அவருக்கென ஒதுக்கப்பட்டிருந்த ஆசனத்தில் எழுதப்பட்டிருந்தது மாதர் திருமணம் முடிந்தது தியோடர் தன் புது மனைவியிடம் ஆசிரியை சுமதியை அறிமுகம் செய்து வைத்தார் இவர் மட்டும் இல்லை என்றால் நான் இன்று இந்த இடத்தில் நின்றிருக்கவே முடியாது தியோடரின் கண்களில் கண்ணீர் ஆசிரியை சுமதி பெண்ணை பார்த்து சொன்னார் டேடி இல்லை என்றால் ஒரு ஆசிரியர் தன் மாணவர்களுக்கு முதலில் ஒரு தாயாய் இருக்க வேண்டும் என்பதை நான் அறிந்திருக்கவே முடியாது இக்கதையை படித்த மரியாதைக்குரிய ஆசிரியர்களே உங்கள் வகுப்பிலும் ஒரு டேடி இருக்கிறான் உங்கள் உதவிக்காக கொண்டிருக்கிறான் உங்களாலும் அந்த ஆசிரியை சுமதியாக இருக்க முடியும் இனி அடுத்த நாள் காலை வகுப்பறைக்குள் நுழையும் போது ஒரு ஆசிரியராய் இல்லாமல் தாயாய் தந்தையாய் நுழைந்து பாருங்கள் உங்களால் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதோர் திருப்பு முனையாய் இருக்க முடியும் எல்லா ஆசிரியர்களுக்கு சமர்ப்பு